வணக்கம் சோதர நண்பர்களே. கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது. அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. ஒரு 30 வருடம் பின்னோக்கி போனால் கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும், படிப்படியாக முன்னேறணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது, தேவைக்கு ஏற்பதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை. காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது. எதாக இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும், நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் வாழ்க்கைன்னு போடு. அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன், கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு, இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். பட் இங்கே என்னென்னா, இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல, ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு. ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது. ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம். இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே ஒரு மோசமான விஷயத்துல வந்து தப்பிச்சு வந்தால் கூட அதையும் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம். நல்ல வேளை என் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது, நான் பொழைச்சிக்கிட்டேன், தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம். ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும். இதுக்கு வேலிடிட்டி எல்லாம் கிடையாது. எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது. பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம். இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும். குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது, இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும். உண்மையிலேயே அது எப்பவுமே பார்த்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும், அப்போவே கூட தெரியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க, நல்லா சம்பாதிச்சேன், நல்லா வேலை பார்த்தேன், நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம். ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும், இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது, எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லி இருக்கு. அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மிதுனம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பப்ளிசிட்டி இல்லைன்னா வசீகரத்தன்மை, இந்த ரெண்டு அமைப்பும் தான் அவங்களுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லணும். நார்மலாக மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு உள்நோக்கத்தோடையே அவங்க செயல்படுவாங்க. அவங்க இருக்கிறது வெளிப்படையாக இருந்தாலும், அவங்க வெளிப்படையாக பேசினாலும் பழகினாலும் கூட அவங்களுக்குள்ள காரண காரியங்களோடு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். சும்மா ஏனோ தானோன்னு வேலை செய்யக்கூடியவங்க இல்லை. எல்லாத்துக்குமே வந்து ஒரு உள்நோக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். அதை நோக்கி தான் அவங்க பயணம் செய்வாங்க. அந்த விஷயங்களை அவங்க வந்து அடையவும் செய்வாங்க. பட் இதெல்லாம் முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்னதான் முயற்சிகள் செஞ்சாலும் கூட அந்த முயற்சிகளுக்கு நம்ம கட்டாயமாக பலன் கிடைச்சே ஆகணும்னு எந்த ஒரு விதியும் கிடையாது. சிலருக்கு கிடைக்கலாம், சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. தற்செயலாக அவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் அமைஞ்சிரும். காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதையா எதையோ செய்ய போக ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமாக அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு கிடைச்சிடும். அதனாலதான் அவங்களுடைய உள்நோக்கத்தோடய அவங்க செயல்படக்கூடியவங்களாக இருக்காங்க. என்ன செஞ்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவங்களோட நோக்கத்துல தான் அவங்க குறியாக இருப்பாங்க. அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர், குறிப்பா அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த அந்த பகுத்தறிவு, யாருக்கிட்ட எப்ப எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், யாரை சேர்த்துக்கணும், யாரை ஒதுக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாத்துலயுமே கை தேர்ந்தவங்களாக இவங்க இருந்திருப்பாங்க. இது வந்து பொதுவாக எல்லா நாளையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். கொஞ்சம் யோசிச்சா போதும், இந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட முடியும். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் முயற்சிகள் செய்யலாம். பட் முயற்சிகளுக்கு தகுந்த பலன்கள் கிடைத்தே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஜோதிடத்துல ராசி ரீதியாக பார்க்கும்போது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் எப்பவுமே நல்லபடியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் இவங்களுடைய அதிர்ஷ்ட அமைப்பு. எதிலும் உள்நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க அந்த உள்நோக்கங்களை அடையக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அது ஏதோ ஒரு வகையில இவங்களை தேடி வரும். இன்னும் சொல்ல போனா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களாக ஒரு விஷயத்தை தேடி போறதை விட அவங்களை தேடி வரக்கூடிய விஷயங்கள் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். இதுக்கு பேர் தான் பிராப்தம் இல்லைன்னா பாக்கியம்னு சொல்றது. அவங்களை தானாக தேடி வரக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்ல வகையிலேயே இருக்கும். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே அவங்களுக்கு உபயோகமுள்ள ஒரு விஷயமாக அது இருக்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பப்ளிசிட்டி பிரியர் தான். பட் அதை வந்து வெளிப்படையாக வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனால் நல்ல பேச்சாற்றல் மூலமாக அதை வெளிப்படுத்துவாங்க. இயற்கையாக மிதுனம் அப்படிங்கிறதே பேச்சு திறன் உடையது தான். எல்லாரும் தான் பேசுறாங்க. ஆனால் பேச்சு திறன், அந்த பேச்சுக்குண்டான மகத்துவம் அப்படிங்கிறது மிதுனத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இவங்க ஒரு கருத்தை வழிமொழிகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து யாரும் எதுவும் பேச முடியாது. தர்க்கத்தின் மூலமாகவும் நகைச்சுவை மூலமாகவும் கண்டிப்பு மூலமாகவும் கடைசியில இவங்களுடைய பேச்சுக்கு தான் அங்க வேல்யூன்னு இருக்கும். முடிக்கக்கூடிய விஷயங்கள் இவங்களாகத்தான் இருக்கும். அது யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு இப்படி வேணாலும் இருக்கட்டும், கருத்துக்கள் ஏறுமாறாக இருக்கும், நல்லது கெட்டது எப்படி வேணாலும் கலந்து இருக்கட்டும், இவங்களுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ஃபைனல். அது வந்து சரி தவறு நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்ட நிலைகள்ல இவங்க வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் ஃபைனல், இவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். இந்த ஒரு ஆற்றல் இவங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கும். இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. எவ்வளோ பேர் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே அவங்களுடைய பேச்சை கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுல எதிர்ப்பாங்க இல்லது ஆமோதிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஒன்று இவங்களுடைய பேச்சுக்கு அடங்கி போகணும், இல்லைன்னா ஒதுங்கி தான் போகணும். தர்க்கம் பண்ணியோ விவாதம் பண்ணியோ இவங்க கிட்டலாம் ஜெயிக்கவே முடியாது. அந்த ஒரு வசீகரத்தன்மையும் ஆற்றலும் இயற்கையாகவே இவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. முயற்சியின் அடிப்படையில வேணா மற்ற ராசிக்காரங்க அதை ட்ரை பண்ணலாமே இல்லாம இயற்கையாகவே இந்த அமைப்பு அமைஞ்சது மிதுனத்திற்கு மட்டும்தான். குறிப்பா இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி பெண்களுக்கு இன்னும் கூடுதலாகவே வேலை செய்யும். ஆண்களை காட்டிலும் மிதுன ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வசீகரத்தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். ஒரு ஊர்ல இருக்காங்க அப்படின்னு இவங்களை தெரியாத நபர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ட் பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க ஆன்மீக விஷயங்களும் சரி பிரயாண விஷயங்களையும் சரி அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அதுல வந்து ஒரு தனித்துவத்தோடு செயல்படுவாங்க. உங்களோட லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்கும். நிறைய பிரயாணங்களை செய்வாங்க, நிறைய இடங்களை போய் பார்ப்பாங்க, நிறைய நபர்களை போய் சந்திப்பாங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் போக வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நிறைய பேர் இந்த பிரயாண ரீதியான தொழில் வேலை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தானாகவே அமையும். அந்த விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பக்காவா சூட் ஆகும். இது எப்படின்னே தெரியாது. தேர்ச்சியா ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரயாணம் அப்படிங்கிறது அமைஞ்சிடும். இந்த டிராவல் சார்ந்த விஷயங்கள் இவங்களால வந்து தவிர்க்கவே முடியாது. அது சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். மனசுக்கு ஆறுதலையும் நிம்மதியும் அது கொடுக்கும். ஒரு விஷயத்தை தேடி போறாங்க, ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி போறாங்க அப்படின்னாலே அது இவங்களுக்கு உகந்ததாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கும். இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக தான் இருக்கும். அதே போல இந்த ஆன்மீக விஷயங்களும் அப்படித்தான். நிறைய பேர் இந்த ஆன்மீக பணிகள்ல ஈடுபடுவாங்க. கோயில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், புண்ணிய காரியங்கள் ஈடுபடுவதற்கு, தான தர்மங்கள் செய்யறதுக்கு, அதே போல பரம்பரை பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடிய நிலை, அதே போல நல்ல மதிப்பு மரியாதை மிகுந்த குடும்பங்கள்ல பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள மட்டும் தனியா மென்ஷன் பண்ணவே முடியாது. அவங்களுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து தான் மென்ஷன் பண்ணுவாங்க. எங்கேயுமே அவங்கள தனிச்செல்லாம் பார்க்க முடியாது. அவங்க குடும்பத்தோட ஒரு கட்டமைப்பாக தான் பார்க்க முடியும். குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள தனித்தனியாக இருக்கும், அது வேற பிரச்சனை.
இவங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு அடையாளம் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப ரீதியான அமைப்புகள் மூலமாக தான் பெரும்பாலும் கிடைக்கும். ஆனால் அதே போல பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள், பழக்க வழக்கங்கள், நட்புகள் இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். ஒரு உத்தியோகம் பார்க்குறாங்க கூட தன்னை விட பதவி உயர்வில் இருக்கக்கூடியவங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக நட்பாயிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு நாலேஜ் ஷேரிங் கிடைக்கும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், ஈஸியாக அடாப்ட் ஆகவும் முடியும். பொது வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுதும் அப்படிதான் நிறைய பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன் பில்ட் பண்ணணும், ஒரு கம்யூனிட்டியை பில்ட் பண்ணணும் அப்படின்னா போராடுவாங்க. என்னதான் முயற்சி செஞ்சாலும் கிடைக்கவே கிடைக்காது. பட் இவங்க அப்படி கிடையாது. ஆனான்னு போட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா A to Z எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு தானாகவே அமைச்சு கொடுத்துரும். அதுதான் இவங்களுக்கு உண்டான அந்த வசீகர நிலைகள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதாவது இவங்க முயற்சி செய்யறாங்க செய்யல அப்படிங்கிறதையும் அப்பாற்பட்டு இவங்க செஞ்சா போதும் அது தானா நடக்கும் அப்படிங்கிற நிலைகள் அது எல்லாமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உண்டான ஒரு அதிர்ஷ்டம் தான். இவங்களே அறியாமலே இந்த விஷயங்களை வாழ்நாள் முழுக்க இவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கான நிலை, இவங்களுக்கு உண்டான ஒரு பப்ளிசிட்டி, வசீகரத்தன்மை, மேலொரு வகையில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லைஃப்ல இவங்களுக்கு தானாகவே பெரிய லெவலில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டை கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்தும். இது வந்து மிதுனத்துக்குன்னு எழுதப்படாத ஒரு விதி. பட் இருந்தாலுமே இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கூட ஒரு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலேயே மிதுன ராசிக்கு வேலை செய்யும். குறிப்பா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சுகபோக அமைப்பு அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் கிடைக்கிறதுக்கு நிறையவே அமைப்புகள் உண்டு. இவங்களுக்குன்னு குழந்தை பாக்கியம் பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான மாற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேற, அதுக்கு பிறகு அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையே வேற அப்படிங்கிற லெவல் இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான குழந்தையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல காதல் உறவுகள், திருமண அமைப்புகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லா வேலை செய்யும். ஊழல்கள், சண்டை சச்சரவுகள்னு இருவருக்குள்ளேயும் ஆயிரம் இருக்கலாம். ஆனாலும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே வாழ்க்கை துணையை அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். காதல் உணர்வுகளை மேம்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தன்னை புரிந்து கொள்ளக்கூடிய, அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையை பெற்றவங்களாக இவங்களுக்கு இருப்பாங்க. வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த திருமண அமைப்பு அப்படிங்கிறது தடைப்படும். அது வந்து கர்ம பலனின் அடிப்படையில எல்லா ராசிகளுக்குமே பொதுவாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு 80% தான் நிறைகளை கொடுக்கும், 20% குறைகளை தான் ஏற்படுத்தும். அந்த 20% ஆட்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கர்ம வினைகளுக்குள்ள சிக்கி இருப்பாங்க. அப்படி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 80% அமைப்புகளை நல்ல விதமாக தான் இருக்கும். 20% ஆட்களுக்கு மட்டும்தான் இது கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுவும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அதிர்ஷ்டம் தான். எவ்வளோ பேர் தேடி போனாலும் கிடைக்காது, ஆனால் இவங்களுக்கு தானாகவே தேடி அமையும். இவங்க விருப்பப்பட்டு போனாலும் சரி, அல்லது இவங்களை விரும்பி வந்தாலும் சரி, இவங்களை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை இவங்களுக்கு இயல்பாகவே கிடைப்பாங்க. ஸோ ஓவராலாக மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஒரு செல்வாக்கான நிலை ஏற்படுத்துறது, நல்ல ஒரு அட்ராக்டிவ் வசீகரத்தன்மையை கொடுக்கிறது, உணர்வுபூர்வமாக செயல்படுறது, உள்நோக்கத்துடன் கருத்துடன் செயலாற்றி வெற்றி பெறுவது, இது எல்லாத்திலும் சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.